இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, ஆற்றலின் ஊற்றே, உம்மை போற்றுகின்றேன். சீனாய் மலையில் மாற்றிக்கொண்டவரே, உம்மை துதிக்கின்றேன். விண்ணகத்தாலும் மண்ணகத்தாலும் துதிக்கப்படுபவரே, போற்றப்படுபவரே, நான் உம்மை அன்பு செய்கின்றேன். ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள். பாழ்நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும் என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாய் உமது வருகைக்காய் என்னை ஆயத்தமாக்க வேண்டும் என்று கற்பிப்பவரே, நன்றி கூறுகின்றேன். வாழ்க்கையில் இன்பம் காணவும் நல்ல நாட்களை காணவும் விரும்புவோர் தீச்சொல்லி நின்று தம் நாவை காத்து கொள்க, வஞ்சக மொழியை தம் வாயை விட்டு விலக்கிடுக என்றவரே, என்னில் இருக்கும் உமக்கு விருப்பமில்லாத செயல்களை, சொற்கள், உணர்வுகளை எல்லாம் என்னை விட்டு நீக்கி அருளும். தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய நல்வாழ்வை நாடி அதை அடைவதிலே கருத்து கொள்ளாமல் மெஞ்ஞானம் தாரும். அவன் சென்ற பாதைகளை கண்டேன், ஆயினும் அவனை குணமாக்குவேன், அவனை நடத்தி சென்று அவனுக்கு மீண்டும் ஆறுதல் அளிப்பேன் என்ற வார்த்தையால் என் வாழ்வை புதுப்பியும். ஆண்டவரே இயேசுவே, இந்த நாளை உம் திருக்கரத்தில் தருகின்றேன். வழியில் உன்னை பாதுகாக்கவும், நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன்பாக என் தூதரை அனுப்புவேன் என்ற உயிருள்ள வார்த்தையால் என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.